மக்கள் அனைவருக்கும் வணக்கம். நம்ம சேனலில் தமிழ்நாட்டில் உள்ள எல்லா மாவட்டத்தில் உள்ள வேலைவாய்ப்பு தொடர்ந்து பதிவு பண்ணிட்டு இருக்கோம். அந்த வகையில் தமிழ்நாட்டில் ஒரு சில மாவட்டத்திலிருந்து தனியார் நிறுவனத்திலிருந்து டிரைவர்கள் வேலைக்கு ஆட்கள் கேட்டிருக்காங்க. உணவு தங்குமிடம் கொடுக்குற மாதிரி சொல்லியிருக்காங்க. நீங்கள் தேடிட்டு இருக்கிற வேலைவாய்ப்பு இந்த வீடியோவில் இருக்கிறதுக்கு அதிகமாக வாய்ப்பு இருக்குது. அதனால் வீடியோவை முழுமையாக பாருங்கள். மேலும் இது போல் வேலைவாய்ப்பு தகவலுக்கு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. முதல் நிறுவனம் திருப்பூரை தலைமையிடமாக கொண்டு செயல்படும் டிரான்ஸ்போர்ட் நிறுவனத்திற்கு லோக்கல் டிரைவர்கள் கேட்டிருக்காங்க. சென்னைக்கு சம்பளமாக 27,000 கொடுக்குறாங்க. திருப்பூர் மற்றும் கோவைக்கு 22,000 சம்பளம் கொடுக்குறாங்க. லைன் ஓட்டினால் அதுக்கு பேட்டா தனியாக கொடுக்குற மாதிரி சொல்லியிருக்காங்க. தங்குமிடம், அரிசி மற்றும் கேஸ் இலவசமாக கொடுக்குற மாதிரி சொல்லியிருக்காங்க. மேலும் தகவல் தெரிஞ்சுக்க ஸ்க்ரீனில் தெரிகிற தொலைபேசி எண்ணுக்கு தொடர்பு கொண்டு பேசிக்கோங்க. அடுத்தது கார் டிரைவர்கள் கேட்டிருக்காங்க. தகுதிக்கேற்ப சம்பளம் குறைஞ்சபட்சம் 21,000 சம்பளம் கொடுக்குறாங்க. மேலும் தகவல் தெரிஞ்சுக்க ஸ்க்ரீனில் தெரிகிற தொலைபேசி எண்ணுக்கு தொடர்பு கொண்டு பேசிக்கோங்க. அடுத்தது Sri Aurobindo Meera group of educational institute. இந்த நிறுவனம் மதுரையில் அமைஞ்சிருக்கு. கார் டிரைவர் மற்றும் வேன் டிரைவர் கேட்டிருக்காங்க. ஆட்டோமேட்டிக் கார் டிரைவருக்கு 22,000 சம்பளம் கொடுக்குறாங்க. வேன் டிரைவருக்கு 16,000 சம்பளம் கொடுக்குறாங்க. ESI, PF, bonus இந்த சலுகைகளும் கொடுக்குற மாதிரி சொல்லியிருக்காங்க. மேலும் தகவல் தெரிஞ்சுக்க ஸ்க்ரீனில் தெரிகிற தொலைபேசி எண்ணுக்கு தொடர்பு கொண்டு பேசிக்கோங்க. அடுத்தது டோஸ்ட் வண்டி ஓட்டுவதற்கு பேட்ச் உள்ள டிரைவர்கள் மற்றும் கார் ஓட்டுவதற்கு டிரைவர்கள் தேவைன்னு சொல்லியிருக்காங்க. டோஸ்ட் வண்டிக்கு 15,000 சம்பளம் ப்ளஸ் படிகள் கொடுக்குறாங்க. கார் ஓட்டுநருக்கு 14,000 சம்பளம் ப்ளஸ் படிகள் கொடுக்குறாங்க. நிறுவனத்தோட பேர் ஹோட்டல் பத்மாவதி, திருச்சியில் அமைஞ்சிருக்கு. மேலும் தகவல் தெரிஞ்சுக்க ஸ்க்ரீனில் தெரிகிற தொலைபேசி எண்ணுக்கு தொடர்பு கொண்டு பேசிக்கோங்க. அடுத்தது இந்த ப்ரொஃபஷனல் கொரியர்ஸ். இந்த நிறுவனத்திற்கு டிரைவர் கேட்டிருக்காங்க. LMV badge வச்சுருக்காங்க கேட்டிருக்காங்க. 15,000க்கு மேலே சம்பளம் கொடுக்குறாங்க. 10ஆம் வகுப்பு தேர்ச்சி பெற்றிருக்கணும். இந்த நிறுவனம் கோபிச்செட்டிப்பாளையத்தில் அமைஞ்சிருக்கு. மேலும் தகவல் தெரிஞ்சுக்க ஸ்க்ரீனில் தெரிகிற தொலைபேசி எண்ணுக்கு தொடர்பு கொண்டு பேசிக்கோங்க. அடுத்தது எலக்ட்ரானிக் பேனல் போர்டு நிறுவனத்திற்கு டிரைவர் கேட்டிருக்காங்க. பேட்சுடன் கேட்டிருக்காங்க. உணவு மற்றும் தங்குமிடம் கொடுக்குற மாதிரி சொல்லியிருக்காங்க. நிறுவனத்தோட பேர் SRG power control system, Karumathampatti, Coimbatore அமைஞ்சிருக்கு. மேலும் தகவல் தெரிஞ்சுக்க ஸ்க்ரீனில் தெரிகிற தொலைபேசி எண்ணுக்கு தொடர்பு கொண்டு பேசிக்கோங்க. அடுத்தது டிரைவர்கள் தேவை. இடம் கோயம்புத்தூர் சிங்காநல்லூரில் வேலை பார்க்குற மாதிரி வரும்னு சொல்லியிருக்காங்க. இந்த நிறுவனத்திற்கு பேட்சுடன் ஓட்டுநர் உரிமம் கேட்டிருக்காங்க. 6லேருந்து 10 ஆண்டுகள் அனுபவம் இருக்கணும்னு சொல்லியிருக்காங்க. கல்வி தகுதியை 10ஆம் வகுப்பு படிச்சிருந்தாலே போதும். காலை மற்றும் இரவு ஷிஃப்ட் 2 ஷிஃப்ட் இருக்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. ESI போனஸும் கொடுக்குற மாதிரி சொல்லியிருக்காங்க. 30 முதல் 50 வயதுக்குள்ளே இருக்கணும். உங்களோட தகுதிக்கேற்ப சம்பளம் கொடுக்குறாங்க. தங்குமிடம் இலவசமாக கொடுக்குற மாதிரி சொல்லியிருக்காங்க. மேலும் தகவல் தெரிஞ்சுக்க ஸ்க்ரீனில் தெரிகிற தொலைபேசி எண்ணுக்கு தொடர்பு கொண்டு பேசிக்கோங்க. அடுத்தது பிருந்தாவன் பள்ளி. இந்த நிறுவனம் திருச்சியில் அமைஞ்சிருக்கு. பள்ளியில் பணிபுரிய பள்ளி வேன் ஓட்ட டிரைவர் மற்றும் கிளீனர்கள் தேவைன்னு சொல்லியிருக்காங்க. மேலும் தகவல் தெரிஞ்சுக்க ஸ்க்ரீனில் தெரிகிற தொலைபேசி எண்ணுக்கு தொடர்பு கொண்டு பேசிக்கோங்க. அடுத்தது ஒரு தனியார் நிறுவனம், திருப்பூரில் அமைஞ்சிருக்க தனியார் நிறுவனத்திற்கு வேன் டிரைவர்கள் 3 வருஷம் அனுபவம் உள்ளவர்கள் கேட்டிருக்காங்க. தங்குமிடம் மற்றும் மெஸ் வசதி செய்து தரப்படும் சொல்லியிருக்காங்க. மேலும் தகவல் தெரிஞ்சுக்க ஸ்க்ரீனில் தெரிகிற தொலைபேசி எண்ணுக்கு தொடர்பு கொண்டு பேசிக்கோங்க. அடுத்தது ஒரு சூப்பர் மார்க்கெட். இந்த சூப்பர் மார்க்கெட் கோயம்புத்தூரில் அமைஞ்சிருக்கு. டிரைவர்கள் LCV பேட்சுடன் கேட்டிருக்காங்க. மேலும் தகவல் தெரிஞ்சுக்க ஸ்க்ரீனில் தெரிகிற தொலைபேசி எண்ணுக்கு தொடர்பு கொண்டு பேசிக்கோங்க. அடுத்தது ஸ்ரீ வெங்கடேஸ்வரா ட்ரேடர்ஸ் சேலம்ல அமைஞ்சிருக்கு. சேலம் உள்ளூர் வாசிகள் மட்டும் இந்த வேலைக்கு கேட்டிருக்காங்க. டிரைவர்கள் 2 பேர் கேட்டிருக்காங்க. பேட்ச் உள்ளவர்கள் மட்டும் விண்ணப்பிக்கணும்னு சொல்லியிருக்காங்க. 45 வயதுக்குள்ளே இருக்கணும்னு சொல்லியிருக்காங்க. மேலும் தகவல் தெரிஞ்சுக்க ஸ்க்ரீனில் தெரிகிற தொலைபேசி எண்ணுக்கு தொடர்பு கொண்டு பேசிக்கோங்க. அடுத்தது போரஸ் பேக்கரிஸ் இனியா ரஸ்க் அண்ட் பிரெட் கம்பெனிக்கு திறமை வாய்ந்த உள்ளூர் ஆட்கள் கேட்டிருக்காங்க. டிரைவர்கள் கேட்டிருக்காங்க. இந்த நிறுவனம் மதுரையில் அமைஞ்சிருக்கு. மேலும் தகவல் தெரிஞ்சுக்க ஸ்க்ரீனில் தெரிகிற தொலைபேசி எண்ணுக்கு தொடர்பு கொண்டு பேசிக்கோங்க. அடுத்தது ஈரோடு நகர் பகுதியில் உள்ளவர்களுக்கு நவீன ஆட்டோமேட்டிக் கார், சொகுசு கார் தெரிந்த டிரைவர்கள் தேவைன்னு சொல்லியிருக்காங்க. 2லிருந்து 5 வருடங்கள் அனுபவம் உள்ளவர்கள் கேட்டிருக்காங்க. மேலும் தகவல் தெரிஞ்சுக்க ஸ்க்ரீனில் தெரிகிற தொலைபேசி எண்ணுக்கு தொடர்பு கொண்டு பேசிக்கோங்க. அடுத்தது பள்ளியில் வேலை செய்ய ஆட்கள் கேட்டிருக்காங்க. டிரைவர்கள் கேட்டிருக்காங்க. உணவு மற்றும் தங்குமிடம் இலவசமாக கொடுக்குறாங்க. கல்வி நிறுவனத்தோட பேர் ஃப்ரண்ட்லைன் ஸ்கூல். இந்த நிறுவனம் திருப்பூரில் அமைஞ்சிருக்கு. மேலும் தகவல் தெரிஞ்சுக்க ஸ்க்ரீனில் தெரிகிற தொலைபேசி எண்ணுக்கு தொடர்பு கொண்டு பேசிக்கோங்க. அடுத்தது NJ bikes India private limited ஈரோட்டில் அமைஞ்சிருக்கு. டாடா ஏஸ் டிரைவர்கள் 2 பேர் கேட்டிருக்காங்க. மேலும் தகவல் தெரிஞ்சுக்க ஸ்க்ரீனில் தெரிகிற தொலைபேசி எண்ணுக்கு தொடர்பு கொண்டு பேசிக்கோங்க. அடுத்தது ஸ்ரீ என்டர்பிரைசஸ். இந்த நிறுவனம் கோயம்புத்தூரில் அமைஞ்சிருக்கு. கார் டிரைவர், கார் ஓட்ட தெரிந்தால் லைசன்ஸ் உள்ள குறைஞ்சபட்சம் 5 வருட அனுபவம் உள்ள கார் டிரைவர்கள் கேட்டிருக்காங்க. ஏஸ் வண்டி ஓட்ட தெரிந்த பேட்ச் உள்ள குறைஞ்சபட்சம் 3 வருட அனுபவம் உள்ளவர்கள் வேலைக்கு தேவைன்னு சொல்லியிருக்காங்க. மேலும் தகவல் தெரிஞ்சுக்க ஸ்க்ரீனில் தெரிகிற தொலைபேசி எண்ணுக்கு தொடர்பு கொண்டு பேசிக்கோங்க. அடுத்தது ஒரு தனியார் நிறுவனத்திற்கு லைட் ஹெவி பேட்ச் மற்றும் JCB டிரைவர்கள் கேட்டிருக்காங்க. 2 வருட அனுபவம் கேட்டிருக்காங்க. மேலும் தகவல் தெரிஞ்சுக்க ஸ்க்ரீனில் தெரிகிற தொலைபேசி எண்ணுக்கு தொடர்பு கொண்டு பேசிக்கோங்க. அடுத்தது ஸ்ரீ சக்தி கிச்சன் எக்யூப்மெண்ட். இந்த நிறுவனத்திற்கு எம்டியோட பர்சனல் டிரைவர் கேட்டிருக்காங்க. 30லேருந்து 40 வயதுக்குள்ளே இருக்கணும்னு சொல்லியிருக்காங்க. 5 வருட அனுபவம் கேட்டிருக்காங்க. 20,000லேருந்து 23,000 சம்பளம் கொடுக்குறாங்க. ஓன் போர்டு வெஹிக்கிள் அனுபவம் உள்ளவர்கள் இந்த வேலைக்கு விண்ணப்பிக்கலாம்னு சொல்லியிருக்காங்க. மேலும் தகவல் தெரிஞ்சுக்க ஸ்க்ரீனில் தெரிகிற தொலைபேசி எண்ணுக்கு தொடர்பு கொண்டு பேசிக்கோங்க. அடுத்தது மதுரையில் ஒரு தனியார் நிறுவனத்திற்கு டாடா ஏஸ் டிரைவர்கள் கேட்டிருக்காங்க. மேலும் தகவல் தெரிஞ்சுக்க ஸ்க்ரீனில் தெரிகிற தொலைபேசி எண்ணுக்கு தொடர்பு கொண்டு பேசிக்கோங்க. அடுத்தது திருச்சியில் கார் டிரைவர்கள் வேலைக்கு வேணும்னு சொல்லியிருக்காங்க. 5 வருடமாவது அனுபவம் உள்ள டிரைவர்கள் தேவை. திருச்சியில் உள்ளவர்கள் மட்டும் இந்த வேலைக்கு விண்ணப்பிக்கலாம்னு சொல்லியிருக்காங்க. மேலும் தகவல் தெரிஞ்சுக்க ஸ்க்ரீனில் தெரிகிற தொலைபேசி எண்ணுக்கு தொடர்பு கொண்டு பேசிக்கோங்க. அடுத்தது ஒரு தனியார் கல்லூரியிலிருந்து ஓட்டுநர்கள் தேவைன்னு சொல்லியிருக்காங்க. அவங்க குறிப்பிட்டிருக்கிற இடத்துலேருந்து கேட்டிருக்காங்க. மேலும் தகவல் தெரிஞ்சுக்க ஸ்க்ரீனில் தெரிகிற தொலைபேசி எண்ணுக்கு தொடர்பு கொண்டு பேசிக்கோங்க. அடுத்தது அக்ரம் பெயிண்ட்ஸ் பிரைவேட் லிமிடெட் கோயம்புத்தூரில் அமைஞ்சிருக்கு. இந்த நிறுவனத்திற்கு வேன் டிரைவர்கள் தேவைன்னு சொல்லியிருக்காங்க. மேலும் தகவல் தெரிஞ்சுக்க ஸ்க்ரீனில் தெரிகிற தொலைபேசி எண்ணுக்கு தொடர்பு கொண்டு பேசிக்கோங்க. அடுத்தது திருப்பூர் கரூர் டிரான்ஸ்போர்ட்ஸ். இந்த நிறுவனம் திருப்பூரில் அமைஞ்சிருக்கு. கார் டிரைவர் ஒருத்தர் கேட்டிருக்காங்க. மேனுவல் மற்றும் ஆட்டோமேட்டிக் கார் ஓட்டுவதற்கு 5 வருட அனுபவம் உள்ளவர்கள் கேட்டிருக்காங்க. பஸ் டிரைவர்கள் மற்றும் நடத்துனர்கள் கேட்டிருக்காங்க. 5 வருட அனுபவம் கேட்டிருக்காங்க. மேலும் தகவல் தெரிஞ்சுக்க ஸ்க்ரீனில் தெரிகிற தொலைபேசி எண்ணுக்கு தொடர்பு கொண்டு பேசிக்கோங்க. அடுத்தது ஸ்ரீ கணேஷ் கல்லூரி சேலம்ல அமைஞ்சிருக்கு. டிரைவர்கள் தேவைன்னு சொல்லியிருக்காங்க. பேருந்து ஓட்டுநர்கள் தேவைன்னு சொல்லியிருக்காங்க. மேலும் தகவல் தெரிஞ்சுக்க ஸ்க்ரீனில் தெரிகிற தொலைபேசி எண்ணுக்கு தொடர்பு கொண்டு பேசிக்கோங்க. அடுத்தது சேது பொறியியல் கல்லூரி. இந்த நிறுவனத்திற்கு கார் டிரைவர்கள் 5 வருட அனுபவம் உள்ள 35 வயதிற்குட்பட்ட கார் டிரைவர்கள் தேவைன்னு சொல்லியிருக்காங்க. கல்லூரி வளாகத்தில் தங்கி பணிபுரிய விருப்பம் உள்ளவர்களுக்கு முன்னுரிமை கொடுக்குற மாதிரி சொல்லியிருக்காங்க. பஸ் டிரைவர்களுக்கு ஹெவி லைசன்ஸ் உள்ள 50 வயதுக்கு உட்பட்டவர்கள் இருக்கணும்னு சொல்லியிருக்காங்க. ஜேசிபி, டிராக்டர் மற்றும் பஸ் மெக்கானிக்கல் கேட்டிருக்காங்க. மேற்கூறிய பணிகளுக்கு அவர்கள் துறையில் 5 வருட அனுபவம் கேட்டிருக்காங்க. சலுகை விலையில் மதிய உணவு கொடுக்குற மாதிரி சொல்லியிருக்காங்க. மேலும் தகவல் தெரிஞ்சுக்க ஸ்க்ரீனில் தெரிகிற தொலைபேசி எண்ணுக்கு தொடர்பு கொண்டு பேசிக்கோங்க. அடுத்தது திருப்பூரில் உள்ள ஒரு தனியார் நிறுவனத்திற்கு டிரைவர்கள் கேட்டிருக்காங்க. நல்ல அனுபவம் உள்ளவர்கள் தேவைன்னு சொல்லியிருக்காங்க. மேலும் தகவல் தெரிஞ்சுக்க ஸ்க்ரீனில் தெரிகிற தொலைபேசி எண்ணுக்கு தொடர்பு கொண்டு பேசிக்கோங்க. அடுத்தது அருணாச்சலா கல்வி குழுமம். இந்த நிறுவனம் நாகர்கோயிலில் அமைஞ்சிருக்கு. டிரைவர்கள் கேட்டிருக்காங்க. கனரக வாகன ஓட்டுநர் உரிமம் உள்ள குமரி மாவட்டத்தில் அனைத்து பகுதியிலிருந்து டிரைவர்கள் தேவைன்னு சொல்லியிருக்காங்க. மேலும் தகவல் தெரிஞ்சுக்க ஸ்க்ரீனில் தெரிகிற தொலைபேசி எண்ணுக்கு தொடர்பு கொண்டு பேசிக்கோங்க. அடுத்தது ப்ரொஃபஷனல் கொரியர் திருச்சியில் அமைஞ்சிருக்கு. டிரைவர்கள் கேட்டிருக்காங்க. ஹெவி மற்றும் பேட்ஜ் லைசன்ஸுடன் lorry, van, jeep and auto ஓட்ட தெரிந்த டிரைவர்கள் தேவைன்னு சொல்லியிருக்காங்க. நல்ல சம்பளத்துடன் தினப்படியும் கொடுக்குற மாதிரி சொல்லியிருக்காங்க. மேலும் தகவல் தெரிஞ்சுக்க ஸ்க்ரீனில் தெரிகிற தொலைபேசி எண்ணுக்கு தொடர்பு கொண்டு பேசிக்கோங்க. அடுத்தது கோயம்புத்தூர் கணபதி அருகில் உள்ள சர்வதேச பள்ளிக்கு கார் டிரைவர்கள் குறைஞ்சபட்சம் 5 வருட அனுபவம் உள்ளவர்கள் கேட்டிருக்காங்க. மேலும் தகவல் தெரிஞ்சுக்க ஸ்க்ரீனில் தெரிகிற தொலைபேசி எண்ணுக்கு தொடர்பு கொண்டு பேசிக்கோங்க. அடுத்தது மருதபாண்டியர் காலேஜ். இந்த நிறுவனத்திற்கு கார் டிரைவர்கள் கேட்டிருக்காங்க. இலரக மோட்டார் வாகன உரிமம் மற்றும் பணி அனுபவம் கேட்டிருக்காங்க. நிறுவனம் தஞ்சாவூரில் அமைஞ்சிருக்கு. மேலும் தகவல் தெரிஞ்சுக்க ஸ்க்ரீனில் தெரிகிற மின்னஞ்சலுக்கு உங்களோட பயோடேட்டாவை அனுப்பி வைக்க சொல்லியிருக்காங்க. அடுத்தது திருப்பூர் ஊத்துக்குளி ரோட்டில் உள்ள எக்ஸ்போர்ட்ஸ் கம்பெனிக்கு டிரைவர்கள் 4 பேர் கேட்டிருக்காங்க. பேட்ஜ் லைசன்ஸ் மற்றும் ஆட்டோ கியர் கார் ஓட்ட தெரிந்த நபர்கள் கேட்டிருக்காங்க. 3லேருந்து 5 வருட அனுபவம் கேட்டிருக்காங்க.
தங்குமிடம் இலவசம், உணவு சலுகை விலையில் கொடுக்குற மாதிரி சொல்லியிருக்காங்க. மேலும் தகவல் தெரிஞ்சுக்க ஸ்க்ரீனில் தெரிகிற தொலைபேசி எண்ணுக்கு தொடர்பு கொண்டு பேசிக்கோங்க. இது எல்லாமே தமிழ்நாட்டில் ஒரு சில மாவட்டத்திலிருந்து தனியார் நிறுவனத்திலேருந்து டிரைவர் வேலைக்காக கேட்டிருக்காங்க. மேலும் இந்த வேலைவாய்ப்பு பற்றின முழு தகவல் தெரிஞ்சுக்க அந்தந்த நிறுவனத்தோட தொலைபேசி எண் கொடுத்துருக்க, நீங்கள் தொடர்பு கொண்டு பேசிட்டு அதுக்கப்புறம் இந்த வேலைவாய்ப்புக்கு விண்ணப்பிங்க. மேலும் இது போல் வேலைவாய்ப்பு தகவலுக்கு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நன்றி, வணக்கம்.